Hi friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விநாயகரோட விலாக் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு 3 நாள் கழித்து விநாயகரை கொண்டு போய் ஆற்றுல கரைக்கிறதுக்கு எல்லோரும் கொண்டு போயிட்டுருக்காங்க வண்டியில். அதை வந்து நம்ம வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் விநாயகர் வச்சு 3 நாள் வந்து வச்சு நல்லா சாமி கும்பிட்டு 3வது நாள் வந்து ஆற்றுல கொண்டு வந்து கரைப்பாங்க. இங்கே பொள்ளாச்சியில் வந்து பார்த்திங்கன்னா அம்பராம்பாளையம் ஆறு வந்து நல்லா ஃபேமஸான ஆறு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊரில் இருக்கிற விநாயகரும் ஒரு பக்கம் கொண்டு போய் வச்சு நம்ம காவல்துறை வந்து ப்ராப்பராக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆற்றுல கரைக்கிறதுக்கு அனுப்புவாங்க. இப்போ வந்து ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வண்டிகளில் டெம்போ, ஆட்டோ, டிராக்டரு எல்லா வண்டியிலையும் பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து கலர்ஃபுல்லாக போயிட்டுருக்காரு. அதை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து குட்டி குட்டி பசங்க, இளைஞர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பின்னாடி டிராக்டரில், லாரியில் தனியாக வந்து வண்டி பிடிச்சி போயிட்டுருக்காங்க. vinayagar கூடவே வந்து நிறைய பேர் வந்து போகிறாங்க. அதுக்கு பின்னாடி டிராக்டரில் பார்த்திங்கன்னா லாரியில் நிறைய பேர் போகிறாங்க கரைக்கிறதுக்காக. இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு விநாயகரும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கார், ஒவ்வொரு கலராக இருக்கார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சில்வர்லேயே சில்வர் கலர் அடிச்சிருக்காங்க. இந்த vinayagar சூப்பராக இருந்தார்.
இந்த vinayagar மட்டும் தாங்க கொஞ்சம் ஸ்லோவாக வந்தாங்க. பார்க்குறக்கே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. பக்கத்தில் வந்து பெட்ரோல் பங்க் இருக்குங்காட்டி அங்கே போய் பெட்ரோல் அடிச்சுட்டு எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்திங்கன்னா நல்லா பூவெல்லாம் போட்டு டிராக்டர்லாம் சூப்பராக வராரு. இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் vinayagar சதுர்த்தியெல்லாம் வந்து கொண்டாடுறாங்களா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். vinayagar வந்து பார்த்திங்கன்னா தனி vinayagar, அப்புறம் வந்து சிவன் பார்வதி கூட இருக்கிற மாதிரி, உங்கள் அப்பா அம்மா வந்து கூட இருக்கிற மாதிரி vinayagar, அந்த மாதிரி நிறையா வந்து vinayagar செஞ்சுருந்தாங்க. பார்த்திங்கன்னா பசங்களாம் ரொம்ப ஜாலியாக ஆடி பாடிட்டு அவர் முன்னாடி அவ்வளோ சந்தோஷமாக போகிறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா vinayagar வந்து நல்லா கெமிக்கல் இல்லாத vinayagar அந்த மாதிரி செஞ்சுருந்தாங்க. ரொம்ப பார்க்க வந்து பாருங்கள், நிறைய vinayagar போயிட்டுருக்காரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் திடீர்னு வந்து மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மழையில் கூட பசங்கள்லாம் வந்து கொஞ்சம் கூட சளைக்காமல் போயிட்டே தான் இருந்தாங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மழையில் கூட வந்து இளைஞர் வந்து சளைக்கவே இல்லைங்க, டான்ஸ் ஆடிட்டே தான் போகிறாங்க. அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் பெட்ரோல் பங்கில் நின்றுட்டு அப்புறம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா vinayagar சிலை எடுக்கும்போது அன்னதானம் வந்து பண்ணுவாங்க. சாப்பாடெல்லாம் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு அப்புறம் தான் கொண்டு போய் ஆற்றுலலாம் கரைப்பாங்க. உங்கள் ஊர்லலாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மலையில் வந்து விநாயகருக்கு வந்து கவர் போட்டு அவர் நனையக்கூடாதுன்னு இவங்கெல்லாம் நனைஞ்சிட்டு விநாயகருக்கு கவர் போட்டு கொண்டு போகிறாங்க ஆற்றுக்கு.
இந்த விநாயகரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக லைன் ஃபார்ம் பண்ணி கரெக்டாக கொண்டு போகிறதுக்கு காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா மிக அருமையாக வந்து பண்ணியிருந்தாங்க.
ஒரு ஒரு வண்டியிலுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 10 வண்டி 15 வண்டி ஒட்டா அனுப்பி அவங்களுக்கு துணைக்கு ஒரு காவல்துறை, ஒரு ஒரு விநாயகருக்கு ஒரு காவல் வந்து வச்சுக்கிற மாதிரியே ஒரு ஒரு ஆளுகளையும் அனுப்பி வந்து பார்த்திங்கன்னா அருமையாக வந்து அம்பராம்பாளையத்தில் கொண்டு வந்து இது வந்து இதுதான் லாஸ்ட்டு. இந்த அம்பராம்பாளையத்தில் வந்து வண்டியை நிறுத்தி அந்த vinayagar வந்து அலங்காமல் இறக்கி, பெரிய vinayagar வந்து கிரேன் போட்டு, சின்ன விநாயகராக இருந்தால் அவங்கவுங்க கையிலேயே கொண்டு போய் அழகாக ஓடுற தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக கரைச்சி vinayagar சதுர்த்தி வந்து இனிமையாக வந்து நிறைவு செஞ்சாங்க. இதுக்கு வந்து முக்கிய பங்காற்றின அனைத்து பொதுமக்கள் மற்றும் காவல்துறை நண்பர்களுக்கு நம்ம சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் வந்து நன்றியும் மற்றும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இளைய தலைமுறை வந்து ரொம்ப சப்போர்ட்டுங்க. அதாவது நல்லா அது குறிப்பிட்ட காலத்தில் என்னென்ன செய்யணுமோ அந்தந்த சமயத்தில் டான் டான்னு செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இளைய தலைமுறைக்கும் வந்து நிறைய பக்தியை உண்டு பண்ண மாதிரியே இருக்குது. பார்க்கக்கூடிய நண்பர்களே வந்து பார்த்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ அடுத்த வருஷம் இதை விட பெட்டராக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும். அதே மாதிரி நம்ம vinayagar சதுர்த்தி விழாக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்துக்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து மதத்தினருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆவலாக ஒரு பார்க்குற பார்வைகள் அது வந்து சூப்பராக வந்து பண்ணாங்க. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.